இஸ்ரேலின் குண்டுவீச்சில் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இழந்து அனாதையான குழந்தை. இடது கைக்கு பதிலாக செயற்கை கை பொருத்தப்பட்டு புதிய வாழ்க்கை. பல்லாயிரம் பாலஸ்தீன குழந்தைகளுக்கு ஒரு உதாரணம். தாய், தந்தை, ஒரே சகோதரி, தாத்தா, பாட்டி, இரண்டு அத்தைகள், அவர்களின் பிள்ளை என தனது குடும்பத்தில் 8 பேரை இழந்த குழந்தை ஓமர் அபு குவைக். காசாவின் நுசைரத் அகதிகள் முகாமில் இவர்கள் தங்கியிருந்த வீட்டின் மீது இஸ்ரேல் குண்டு வீசியது. இதில் இடிபாடுகளில் சிக்கிய 4 வயது குழந்தை ஓமரை நீண்ட நேரம் போராடி மீட்டனர். அப்போது முகம் மற்றும் கால்களில் தீக்காயம் ஏற்பட்டிருந்தது. இடது பக்கம் முழங்கைக்கு கீழ்ப்பாகம் துண்டிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்தது. இதனையடுத்து முதல் உதவி அளித்த காசா மருத்துவத்துறை தொடர்ந்து கண்காணிப்பில் வைத்திருந்தது. இதனையடுத்து காயமடைந்தவர்களை எகிப்து மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அங்கு தனது அத்தை மகாவுடன் குழந்தை ஓமர் அனுப்பி வைக்கப்பட்டான். இடது கையின் மணிக்கட்டு பகுதியை துண்டிக்க வேண்டியிருந்தாலும் செயற்கையாக கை பொருத்தப்பட வேண்டியிருந்தாலும் அமெரிக்கா சென்று சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். இந்நிலையில் தன்னார்வ தொண்டு அமைப்பின் மூலம் குழந்தை ஓமர் அமெரிக்கா கொண்டு செல்லப்பட்டு நியூயார்க்கில் செயற்கை கை பொருத்தப்பட்டது. மேலும் அங்கு கிண்டர் கார்டன் பள்ளியிலும் ஓமர் சேர்க்கப்பட்டான். அவனது காப்பாளரான அத்தை மகா கூறும் போது, எனது பிள்ளைகள் மற்றும் கணவர் ஆகியோர் காசாவில் முகாமில் உள்ளனர். தற்போது ஓமருக்கு யாரும் இல்லாததால் நான் எனது குடும்பத்தினரை விட்டுவிட்டு குழந்தைக்கு துணையாக அமெரிக்கா வந்துள்ளேன். எனது குடும்பத்தினரின் நிலை காசாவில் என்னவென்றே தெரியவில்லை. என்னை விட்டால் ஓமருக்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை என கண்ணீர் மல்க தெரிவித்தார். பாலஸ்தீன குழந்தைகளில் ஓமருக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு கூட பல ஆயிரம் குழந்தைகளுக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் இடிபாடுகளில் கடைசி வரை உதவிக்கு ஏங்கியே தங்களின் இறுதி மூச்சை நிறுத்திக் கொண்டனர்.